Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கம்மல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே ஐம்பொன் இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஜிமிக்கி, குட்டி சைஸ் பூக்கம்மல்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். எல்லாமே சூப்பரான டிசைன், அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ். ஐம்பொன் இயரிங்ஸை பொறுத்த அளவுக்கு சேம் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அந்த ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். லோ குவாலிட்டிலாம் கிடையாது, செகண்ட் குவாலிட்டிலாம் கிடையாது. கோல்டில் வர மாதிரியே அந்த ஷைனிங் எல்லாமே வந்து கோல்டில் வர மாதிரியே இருக்கும். வியர் பண்ணாலும் யாரும் கவரிங்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அது கலர் மாறினா கூட ஸ்டோன்ஸ் அப்படிங்கிறதுனால அப்படியே கோல்டு மாதிரியே தான் தெரியும். அந்த கலர் வந்து கருப்பான மாதிரி தெரியாது. அந்த ஐம்பொன் ஸ்டோன்ஸ் வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் வந்து பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட்ஸ் தான் இது எல்லாமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் ஒன் இயர் டூ இயர் கூட நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஏழு கல் தோடு தான், செவன் ஸ்டோன் இயரிங்ஸு. இது வந்து சின்னதாக ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் கோல்டில் ஜிமிக்கி வச்சுருக்கீங்கன்னா கூட அந்த ஜிமிக்கி மேட்ச் பண்ணி போடலாம். டெய்லி வியருக்கு சிம்பிளாக நீட்டாக குட்டியாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு normal size. Back side screw வந்து ஐம்பொன் இயரிங்ஸில் நம்ம கோல்டில் எப்படி அந்த பெரிய ஸ்க்ரூ கொடுப்பாங்களோ சேம் அதே மாதிரி தான் பெரிய சைஸாக வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஸ்டோன் வந்து ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான், தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு ப்ரைஸு. ஐம்பொண்ணு பொறுத்த அளவுக்கு அவ்வளோ சூப்பரான ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எப்போவுமே டாலர் செயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். நம்ம ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பார்க்க வந்து அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஐட்டம்ஸ். இந்த ஃப்ளவர் கம்மல்ஸ்லாம் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன்ஸ், இது மல்டி கலரில் ஃப்ளவர் கம்மல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து கோல்டில் ஆல்ரெடி எல்லாரும் வச்சிருக்கக்கூடிய பேட்டர்ன் தான். இதெல்லாமே ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்டு அதே ஃப்ளவர்லேயே இன்னொரு மாடல் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்லாம் வந்துடும். நெக்ஸ்ட் கம்மல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ஃப்ளவர் கம்மல், ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல் இது. ரொம்ப சூப்பரான ஒரு கம்மல், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப குட்டியாகவும் இருக்காது, ரொம்ப பெருசாகவும் இருக்காது. ஒரு நார்மல் சைஸில் அவ்வளோ சூப்பரான ஒரு இயரிங்கு. இது வந்து அகைன் அகைன் நம்ம ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு சேலில் இருக்கக்கூடிய ஐட்டம். உங்களுக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸுமே அவ்வளோ சூப்பரான ப்ரைஸாக நம்ம கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் கம்மியாக நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு model, just one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் வரக்கூடிய மாடல். இதுலேயே பூக்கம்மல்லே நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸில் ஃபுல் ஒயிட்டில் வந்துடும். One ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே டிசைன்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்ஸில் கொஞ்சம் பெருசாக வரக்கூடிய ஃப்ளவர் டைப் கம்மல் தான். ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும் தான், நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும் தான். நூற்றி தொண்ணூறுபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி கம்மியாக நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. சேம் அதுலேயே இன்னொரு டிசைன் பாருங்கள், சூப்பரான ஒரு பேட்டர்ன், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். ஜஸ்ட் நூற்றி தொண்ணூறு மட்டும்தான். அதே பேட்டர்ன்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இது எல்லாமே சேம் கோல்டில் வரக்கூடிய அதே மாடல்ஸ் தான். சேம் கோல்டில் வந்து எல்லாரும் கோல்டில் ஆல்ரெடி வச்சுருப்பீங்க, வியர் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு மேட்சிங்காக தேடிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேம் அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய டிசைன்ஸ். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை கம்மல் தான். பட்டர்ஃப்ளை கம்மல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் லைக் பண்ணி போடுற மாடல். டெய்லி வேருக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன் பட்டர்ஃப்ளை இயரிங்ஸ். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, பெஸ்ட் ப்ரைஸ் தான். அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இது கிட்ஸு கூட வியர் பண்ணலாம். ஏன்னா குட்டியான இதோட தான் உங்களுக்கு வந்துடும். ஸ்க்ரூ வந்து நல்லா குட்டியாக இருக்கும், கிட்ஸ் கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு pattern, just one fifty plus shipping. அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இதுவுமே கிட்ஸுக்கும் வியர் பண்ணலாம், பெரியவங்களும் வியர் பண்ணலாம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மூ செல்லிங்கில் இருக்கக்கூடிய இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் எதில் ஸ்டோன் இல்லைனாலும் ஸ்டோன் வச்சு நம்ம அனுப்பிடுவோம். ஸ்டோன் கீழே விழுகவே விழுகாது. சூப்பரான ஒரு பேட்டர்ன். எல்லாத்துக்குமே ஸ்டோன் வச்சு அனுப்பிடுவோம். ஒன்று ரெண்டு ஸ்டோன் இல்லாமல் இருக்கலாம் வீடியோவில் காமிக்கும் போது, பட் டிஸ்பேச் பண்ணும் போது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸு ட்ராப்ஸ் எல்லாமே செக் பண்ணி டீட்டெயிலாக தான் அனுப்புவோம். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், ஃப்ளவர் கம்மல்லே கீழே வந்து இந்த மாதிரி கோல்டன் ட்ராப்ஸ் வரக்கூடிய மாடல், பூ கம்மல்லே just one double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா வாத்து கம்மல் தான். வாத்து கம்மல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டபுள் டைப்பில் வந்துடும். சூப்பரான ஒரு pattern, two thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு லீஃப் பேட்டர்னில் ஹேங்கிங்ஸில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். ரொம்ப சூப்பரான ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் கம்மல்லே கொஞ்சம் மீடியம் சைஸில் வரக்கூடிய மாடல். இந்த மீடியம் சைஸில் ரவுண்ட் பேட்டர்னில் வரக்கூடிய மாடல், கோல்டில் வரக்கூடிய சேம் அதே டிசைன் தான். Just two thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ரவுண்ட் கம்மல்லே பூ கம்மல்லே கொஞ்சம் மீடியம் சைஸ், ரொம்ப குட்டி சைஸும் கிடையாது, ஒரு normal big size, multi colour stone ஒர்க்கில் வந்துடும். டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி சேல் பண்ணுற ஐட்டம், பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். நிறைய ஐட்டம்ஸ்க்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் செட் பண்ணி தான் கொடுக்குறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். கீழேயும் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ட்ராப்ஸ் வந்துடும், மேலேயும் நல்லா கொஞ்சம் பெரிய கம்மலாக வந்துடும். பார்க்க வந்து நல்ல பார்வையாக ஃபங்க்ஷன் வேர் கூட பண்ணலாம். ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கீழே வந்து செயின் ட்ராப்ஸ் வரக்கூடிய மாடல் தான். செயின் ட்ராப்ஸில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும் பாருங்கள். இதுக்கும் இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இது தோடு பெருசாக இருக்கும், ஸ்டோன் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து ஸ்டோன் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். கீழே ட்ராப்ஸுமே வந்து இந்த அளவுக்கு கவர் ஆயிருக்கும். ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும் தான், இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்டார் கம்மல் தான். மேலே ஸ்டார் டிசைன், கீழே வந்து உங்களுக்கு ரவுண்ட் பேட்டர்ன் வந்துடும். Just two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு நல்ல மீடியம் சைஸில் வரக்கூடிய பேட்டர்ன் தான் பூக்கம்மல். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கம்மல் தான். ஸ்டார் கம்மல்லே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க், இதுவுமே ஒரு ஹாட் செல்லிங் பேட்டர்ன் தான். எப்போவுமே சேல் ஆகிட்டு இருக்க ஒரு ஐட்டம். மல்டி கலரில் அவைலபிள் இருக்குது. Just two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை மாதிரி சூப்பரான ஒரு ட்ராப்ஸில் வரக்கூடிய model. Just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹேங்கிங்ஸில் வரக்கூடிய ஒரு லீஃப் கம்மல் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just two thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லீஃப் கம்மல், இலை கம்மல்லே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ், ஃபங்க்ஷன் வேர் கூட தாராளமாக பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும் பாருங்கள், வித்தியாசமே தெரியாது. கோல்டில் நீங்கள் வந்து நெக்லஸ் ஆரம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மேட்சிங்காக ஸ்டோன் கம்மல் எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி வேர் பண்ணலாம். ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி மட்டும் தான், முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கு ஐம்பொன் கம்மல் எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ சூப்பரான ஐட்டங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் வேறு அது போட போட பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே மாறிடும். அந்த கலர் வந்து கொஞ்சம் டல் ஆகும் போது சேம் கோல்டில் நீங்கள் செஞ்சு வச்சுருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். வித்தியாசமே தெரியாது. எல்லாமே சூப்பரான ஐட்டம்ஸ், அவ்வளோ அழகான ஒரு ஐட்டம்ஸ். இந்த விசிறி டைப் கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் எல்லாரும் பெரியவங்க எல்லாரும் யூஸ் பண்ண ஒரு மாடல் விசிறி டைப் மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். கொஞ்சம் இது கலர் கம்மியாக கம்மியாக சேம் கோல்டுக்கு ஈக்குவலாக வந்துடும். நீங்கள் பழைய கோல்டு நீங்கள் வாங்கி ஒரு கொஞ்சம் வருஷம் ஆச்சுன்னா அந்த கோல்டு எப்படி கொஞ்சம் டல்லாக இருக்குமோ அதே மாதிரி வந்துடும். வித்தியாசமே தெரியாது. ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி மட்டும் தான். பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். இந்த விசிறி கம்மல் எல்லாமே ஒரு சூப்பரான ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த விசிறி டைப்பில் இந்த மாதிரி ஹேங்கிங்கில் வரக்கூடிய மாடல், இந்த மாதிரி ஷேக்கப்பில் வரக்கூடிய அது ஃபிக்ஸடாக வரும். இது வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன்ஸ் தான். ஃபோர் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான். சேம் அதுலேயே இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன்ஸ் மட்டும் மாறி வரும். நானூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஐம்பொன் கம்மல்லாம் பொறுத்தளவுக்கு வந்து கோல்டில் என்ன டிசைன் வருமோ அதே டிசைன் தான் நம்ம ஐம்பொன்லேயும் கொண்டு வருவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கோல்டில் முன்னாடிலாம் அதிகமாக இந்த ஸ்டோன்ஸ் கம்மல் தான், ஸ்டோன்ஸ் கம்மல் அட்டிகை எல்லாமே வந்து அதிகமாக இதில் தான் யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி அதே டிசைன்ஸில் தான் ஐம்பொன்னில் வந்து எப்போவுமே வரும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேட்டர்ன்.
ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தான். இதெல்லாம் five fifty six hundred sale பண்ணது. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பெரிய சைஸ் இயரிங்ஸ் தான். ட்ராப்ஸில் வரக்கூடிய அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே வரக்கூடிய மாடல். எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்கும். டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். Four double nine plus shipping. Next அதுலேயே செயின் ட்ராப்ஸில் வரக்கூடிய மாடல். இது மேலே வந்து உங்களுக்கு ஸ்டார் டிசைன் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம். Three fifty plus shipping. Next அதிலே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு செயின் ட்ராப்ஸில் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Three ninety plus shipping. Next பார்த்தீங்கன்னா மேலே கம்மலுமே நல்லா கொஞ்சம் பெருசாக வரும். கொஞ்சம் ஸ்டாரில் நல்ல பெரிய சைஸ் கம்மலோட வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Four thirty plus shipping. Next பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜிமிக்கி மாடல் தான். நல்ல ஒரு மீடியம் சைஸில் வரக்கூடிய ஜிமிக்கி மாடல். ஃபங்க்ஷன் வேர் கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஜிமிக்கி மாடல். இந்த மாதிரி ரிமூவபிள் டைப்லாம் வந்துடும். மேலே ஸ்டட்டு நீங்கள் வேறு ஸ்டட்டு யூஸ் பண்ணுறதுனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கோல்டில் ஸ்டட் வச்சுருக்கீங்க, அதுக்கு மேட்சிங்க ஜிமிக்கி மட்டும் வேணும்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு pattern. Just four double nine plus shipping. Sorry, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான இந்த பேட்டர்ன் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்ப சூப்பர் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு model. Just four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இந்த லாங் இயரிங்ஸ் தான். நல்ல லாங்காக பெருசாக வரும். ப்ரைடல்ஸ்க்கு நல்ல பெருசாக வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இதில் இருக்குது, வேறு எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. ஒரே ஒரு பீஸ் இருக்கனால ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் நம்ம சேல் பண்ணது. தௌசண்ட் மேலேயே நம்ம சேல் பண்ணோம். இப்போ வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருக்கிறனால ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன்ஸ் தான். கோல்டு ரிப்ளிகா மாடல்ஸ் தான். கோல்டுக்கு ஈக்குவலாக அப்படியே நம்மளோட கோல்டு மாதிரியே நம்ம வியர் பண்ணணும், மற்றவங்க பார்த்தா கூட தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அம் ஐம்பொன் கம்மல்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங்.